ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். இவர்களில் ஸ்ரீ ராமானுஜரே தமிழ்நாட்டில் அவதரித்தவர். சான்றோருடையதாக புகழ்பெற்ற தொண்டை மண்டலத்தைச் சேர்ந்த ஸ்ரீபெரும்பூதூரில் ஸ்ரீ கேசவ சோமயாஜியாருக்கும் பூமி தேவிக்கும் தனி புதல்வராக தோன்றியவர் ஸ்ரீ ராமானுஜர். தமிழ்நாட்டில் பரம வைதிக குடும்பத்தில் பிறந்தமையால் வடமொழி வேதங்களையும் தென்மொழி வேதங்களாகிற ஆழ்வார்களின் அருளிச் செயல்களையும் ஒருமைப்படுத்தி சங்க காலம் முதலாகவே தமிழ்நாட்டில் விளங்கி வந்த இருமொழி ஒருமைப்பாட்டு நெறியான விசிஷ்டாத்வைத வைஷ்ணவ நெறியை நிலைநாட்டினார் ஸ்ரீ ராமானுஜர். இம்முறையில் தென்னாட்டுக்கும் வடநாட்டுக்கும் தென்மொழிக்கும் வடமொழிக்கும் ஒருமைப்பாட்டின் முழு உருவமாக விளங்குகிறார் இப்பெரியவர். இவரது கொள்கைகளை சுருங்க கூறுவோம் இனி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.